ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to ssa vlog. இன்னைக்கு எங்களுக்கு சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பமனா வந்தது. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை விடியவே முழுகி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தைப்பம்னு சொல்லி வந்தாங்க. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஓகே, இன்றைக்கு கொஞ்சம் லீவு கொடுப்பேன். வேறு சொன்னால் நேற்று முந்தின நாள்லாம் கொஞ்சம் வேலையாக போயிட்டு அப்போ இன்றைக்கு கொஞ்சம் லீவ் எடுத்துட்டு மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வந்து அக்காட போயிட்டு நாளைக்கும் லீவ் எடுத்துட்டு 2 நாள் எங்களுக்கு லீவ் எடுத்துட்டு எங்களுக்கு நாங்களே முதலாளி, நாங்களே தொழிலாளி, எல்லாமே நாங்கள் தான். அப்போ நாங்கள் நினைச்ச நேரம் லீவ் எடுக்கலாம், நாங்கள் நினைச்ச நேரம் வேலைக்கு வரலாம். பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரு இப்போ தொடர்ச்சியாக இப்போ 3 நாளில் அதுக்கு மேலே எனக்கா ஒரு ஒரு கிழமையாக தொடர்ச்சியாக பயங்கர வேலை, எல்லா வேலையுமே முடிஞ்சு இன்னும் வந்து ஒரு பெரிய ஒரு வேலை வந்து மிச்சமாக இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிற உடுப்பு தான் தைக்க வேண்டிய இருக்குது. லெஹங்கா, 3 சாரி பிளவுஸ், மற்ற வந்து ஒரு கவுன் இவ்வளோ தைக்க வேண்டிய இருக்குது. அது வந்து தைச்சி நாங்கள் வார திங்கக்கிழமை இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை வந்து நாங்கள் பார்சல் போடணும். அப்போ அந்த உடுப்புகள் மட்டும்தான் இருக்குது. அதெல்லாம் தைச்ச முடியும். எங்களுக்கு வந்து என்ன ஒரு வேலை, என்ன வேலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்கு வந்து அங்கே நத்தார் வருது, அதுக்கு பிறகு புது வருஷம் வருது, அதுக்கு பிறகு தைப்பொங்கல் வருது, ஷாப்பிங் செய்ய வேண்டியா இருக்குங்கிற கடைக்கு. இது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளேயுமே வந்து வேலையே கிடக்கு. அது மட்டும் இல்லாமல் சொல்லியிருந்தேன் நான் இப்போ சொல்லியிருக்க ஒரு 2 மாதம் இருக்கும். இந்த என்னன்னு சொல்றது, ஒரு பெரிய ஒரு பிளான் வச்சிருக்கிறோம். அதை வந்து நாங்கள் வந்து செய்யக்க உங்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அதையுமே வந்து கூடிய சீக்கிரம் வந்து அந்த பிளானை வந்து நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரிலீஸ் பண்ணுவோம். அது உங்களுக்கு இப்போ சொல்ல மாட்டோம். வளமையாக தெரியும், எந்த ஒரு நல்ல விஷயமே வந்து நான் சொல்லுறேன் இல்லை. என்னன்னு சொன்னால் நடந்த அப்புறம் சொல்லுவோம்னு சொல்லி கூடுதலாக நீங்களுமே வந்து அப்படித்தான் இருக்கணும்னு சொல்றேன். ஒரு விஷயத்தை வந்து நடக்கும்போது நாங்கள் சொன்னோம்னு சொன்னால் அது சில நேரம் நடக்காது. மனசுக்குள்ளே வச்சு எல்லாமே பிளான் பண்ணி எல்லாம் செய்த அப்புறம் வந்து வெளியில கொண்டு வாங்க. ஏன்னு சொன்னால் சில நேரம் நாங்கள் இப்படி செய்ய போறோம்னு சொன்னாலே சில பேர் வந்து பாராட்டினோம், சில பேர் வந்து ஐயோ இப்படி செய்ய போறோமா அந்த மாதிரி கண் வச்சாலே சரி, அதோட அந்த பிளானே வந்து நாசமா போயிடும். அப்படித்தான் எந்த நம்பிக்கை. அதை வந்து எதையுமே வந்து செயல்ல செய்து காட்டிட்டு போட்டு வந்து சொல்லணும். அதனால பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பிளானுமே வந்து கூடிய சீக்கிரம் வந்து நாங்க ரிலீஸ் பண்ண போறோம். அந்த வேலையெல்லாம் நிறைய இருக்கு. அப்ப இந்த 2 நாள் லீவ் எடுக்க போறோம். நாளைக்கு வந்து அக்காட பர்த்டேக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு லீவ் எடுப்போம் தான் பார்த்தா, ஆனா ஒரு ஆளுக்கு வந்து வேலை கொடுத்தாச்சு. நான் வெட்டி கொடுக்க ஒரு ஆள் வந்து தைக்கிறா. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அக்கா நாளைக்கு பிறந்த நாளுக்கு வந்து சாரி கட்ட போறேன்டா. அப்ப சாரி பிளவுஸ் வந்து என்னைய தான் தைச்சி தர சொன்னோம். அப்ப நான் வந்து வெட்டி கொடுத்துருக்கேன். அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன மச்சாள் வந்து சாரி பிளவுஸ் தைச்சி கொண்டிருக்கிறா. வாங்க பாப்போம், இங்க பாப்போம். இல்ல அரைவாசி தச்சு முடிஞ்சு போல.
வெட்டும் ரெண்டா.
ரெண்டா விட்டோமா? என்ன ஒரே ஒரு பிரச்சனை வாக்கு இடது கை என்றபடியினால கொஞ்சம் வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால நான் தான் வந்து வெட்டி கொடுக்கணும்.
ஓகே, ஓ சைட் டைம் ஜாயின் பண்ணின்னு சொன்னால் அவட துணி காணாது, அதனால ஜாயின் போட்டு தான் தைக்க வேண்டி வரும்.
டைட்டாக ஜாயின் பண்ணுறது.
பாப்போம் தைச்சதை. இது வந்து நயன்தாரா சாரி பிளவுஸா. நயன்தாரா சாரி பிளவுஸ் வந்து நயன்தாரா போட்ட மாடல். இந்த பர்பிள் கலர் சாரியில் வந்து பர்பிள் கலர் சாரியில் வந்து வீவட்டு முன்னுக்கு வந்து வேறு கழுத்து, இந்த கழுத்து, மற்ற வந்து பின்னுக்கு வந்து வீணை. வச்சுட்டீங்களா அது வீணை?
ஓகே. ஓ,
ஓகே,
இது லைனிங் போடுவாங்க என்ன?
பின்னுக்கு வந்து இந்த வீணை வரும். ஆ ஓ லைனிங்
கையில் லைனிங் போடுவோம்.
ஓகே, இது வந்து பின்னுக்கு வரும். இதை வந்து ஃபுல்லாக வந்து தேவையான அளவுகள் எல்லாம் வெட்டி கொடுத்துட்டேன். இனி வந்து அவள் தைக்கிற மட்டும்தான் வேலையாக இருக்கும். இப்போ வர வளர்ந்தவா தைச்சி கொண்டு இருக்கிறான். ஆளுக்கு பிரின்சஸ் கட்டும் பழக்கி கொடுத்தாச்சு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டிங் வந்து பழகி கொடுத்தாச்சு. ஆளே வந்து எல்லாம் தைப்பா. அடுத்த வந்து திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் திங்களில் நாலண்டைக்கு மூணு பேருக்குமே சாரி ப்ளவுஸ் வேலை தான் கூடையாக இருக்குது. மூணு பேருமே மாறி மாறி தைப்போம். சரி, ஓகே, சரியா. வீணை இது வந்து பின்னுக்கு, அது வந்து முன்னுக்கு. பின் கழுத்து இப்படி நயன்தாராட பிளவுஸா. ஆளுக்கு இன்றைக்கு எங்களுக்கு நிறைய வேலை இருந்தால் ஆனாலும் பரவாயில்ல, ஆளுக்கு வந்து நாளைக்கு பிறந்த நாள் தானே, அப்போ வந்து அதுக்கு தைச்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு இப்போ வந்து தைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் வெளியில சரியான மழை 9, 10, 12 வரைக்கும் திருப்பி சரியான மழையாமன்னு சொல்லியிருந்தாங்க. என்னவோ தெரியல, பார்ப்போம். ஓகே, இல்லை வந்து தைச்சி தைச்சி வைக்குது. இப்போ வந்து கை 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 வந்து துணி காணான்னு ஜாயின் போட்டிருக்கோம். ஓகே, அப்படியே வாங்க. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்கிறது. நேற்று போட்ட வீடியோக்கு வந்து இந்த பார்ட்டி ஃப்ராக் தைச்சி போட்டிருந்தோம். அதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல ஒர்க்குன்னு சொல்லி எல்லாருக்குமே விஷ் பண்ண எல்லாருக்குமே thank you. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்தாங்க அந்த பார்ட்டி ஃப்ராக் வந்து பார்சலும் போட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீட்டாக பேக் பண்ணிட்டேன். என்ன ஒரு விஷயம் ஒன்று காட்டையில அது காட்டவே இல்லை. சரியா? இதை காட்டிங்கன்னு சொன்னால் நல்ல நீட்டாக இந்த இதில் பேக்குக்குள்ளே போட்டு இதுக்குள்ள பேக் பண்ணி என்னத்துக்காக பெட்டியில் வச்சுருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டியில் வந்து வைக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த முத்துகள் இருக்கு தானே, முத்துகள் மற்ற நாங்கள் அடித்த பேர்ல்கள் வந்து பேக்கில் போட்டு கொடுக்க கீழே எங்கேயும் அடிபட்டு சில நேரம் உடஞ்சி தேஞ்சி அதெல்லாம் தேவையில்லாமல் பெட்டிக்க போட்டு வச்சோம்னு சொன்னால் பெரிய அளவில் பாதிக்காது. அதனால வந்து நாங்கள் பெட்டிக்க ஒரு பேக்குக்குள்ளே வச்சு பெட்டிக்குள்ளே வந்து வச்சு கொடுக்குறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க, நேற்று வந்து அலிஸ் பேண்ட் செஞ்சுருந்தாங்க. அந்த அலிஸ் பேண்ட் வந்து என்னத்துக்கான்னு சொன்னால் அந்த சின்ன பிள்ளை தானே, அது வந்து கலர்ற மாதிரி ஒரு ஃபீல் எங்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஹேர் பேண்டே வந்து செய்துட்டோம். பார்த்தீங்களா, ஹேர் பேண்டே வந்து செஞ்சு மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா ஒரு ஹேர் பேண்ட் வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். பாருங்க, இது இந்த மிச்ச துணியில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஹேர் பேண்ட் நல்லா இருக்குமா?
அச்சுக்கு போட்டு பாருங்க.
வாங்க. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிக்கு ஒரு இதை போட்டு காட்டுவோம்.
பாப்போம், சின்ன பிள்ளைக்கு வடியா இருக்கும். வா அங்க பாருங்க, அங்க அத்தையை பாருங்க.
இங்கே பார்க்கணும்.
ஒரு கண்ணாடி போய் பார்த்துட்டு வரட்டா?
அவ அதுக்கிடையில வா கண்ணா இங்க எங்களை பார்த்துட்டு படி வா.
இங்கே பார்த்துட்டு
பாருங்க. ஓகே பாப்போம். ஓகே, சின்ன பிள்ளைக்கு நல்லா இருக்கு. போய் போட்டு பார்த்துட்டு வரணும் பாருங்க. ஓகே, அதோண்டு இதோண்டு வந்து எக்ஸ்ட்ரா வந்து அது இது வந்து அவங்க சொல்லியிருந்த டிசைன் வந்து மற்ற எக்ஸ்ட்ரா இருந்த துணியில வந்து நல்லா பேர்ல் எல்லாம் அடிச்சு என்னோட ஹேர் பேண்ட் வந்து செஞ்சிருக்கேன். ஓகே தாங்க ஹேர் பேண்ட்.
ஹேண்ட்பேக் ஹேண்ட்பேக் காட்டாங்க.
வாங்க வாங்க.
வா, எனக்கு பிடிச்ச handbag.
Hand bag Rashmi, hair band Rashmi.
Handbag
சரியா? இப்படி இருக்கும். ஓகே ஓகே தான்.
இது எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஜூஸ் மிக்ஸில் போட்டுட்டு வராங்க.
ஓகே, அப்படி வந்து நாங்கள் இப்போ இப்படி ரெண்டு ஹேர் பேண்ட் செஞ்சு நாங்கள் வடிவா நீட்டாக வந்து இந்த பாக்ஸுக்கு வந்து போட்டு பேக் பண்ணி அனுப்புகிறோம். அதான் நான் நேற்று சொல்லிய மாதிரி உங்களுக்கும் யாருக்காவது இப்படி எதுவும் தேவைன்னு சொன்னால் நீங்கள் தர்ற டிசைனுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு அதே மாதிரி வந்து தைச்சி தருவோம். ஓகே, இப்போ வந்து அங்கால வேலை நடந்து கொண்டு இருக்குது, தைச்சி கொண்டு இருக்கிறா. பார்த்தீங்கன்னா சரியான மழையாக இருக்குது. சுபேஷன் நிற்கிறார். ஏதாவது சாப்பிட வாங்கி தர போகிறேன்னு சொன்னார். சாப்பிட வாங்கி தந்தால் சாப்பிடுவோம். இப்போ டீயும் குடிச்சு ஏதாவது வேறு ஏதாவது சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். நேற்று அக்கா அக்கா கட்லட் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க பின்னேரம் போல். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டையுமே வந்து பேக் போட்டு நாங்கள் வந்து அனுப்ப போகிறோம். இது வந்து இப்போ யாழ்ப்பாணத்துக்கு போய் தான், யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிநாட்டுக்கு போக போகுது. ஓகே, மழையா?
மழை கொட்டிட்டு
வெளியில் சரியான மழை இப்போ கொஞ்சம் விட்டு கொண்டு இருக்கு. ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லையுமே வந்து எங்களால் செய்ய இயலாதுன்னு நினச்சா செய்யலாதான், செய்யலாம் என்று சொல்லி ட்ரை பண்ணி நினைச்சா செய்யலாம். இந்த இவ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மச்சால், சின்ன மச்சால் வந்து அந்த பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து முதலே சாரி ப்ளவுஸ்ன்றாலே ஆளுக்கு வந்து கண்டா ஒரு என்னன்னு சொல்றது தூரத்தில் நிற்பா, என்ன சாரி ப்ளவுஸா நான் தைக்கலையாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ள பிரின்சஸ் கட் வந்து சொல்லி கொடுத்து பிரின்சஸ் கட் இப்போ ஃபுல்லாக வந்து ஆள் பழகிட்டா, நல்லா நீட்டாக தைப்பா, உண்மையாக என்னைய மாதிரியே தைப்பா. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற ப்ரா கட், இந்த கட்டிங் வந்து அவளுக்கு தைக்கவே தெரியாதாமன்னு நின்றவா. நான் சொன்னேன் இல்லை தச்சுத்தான் பார்க்கணும்னு. இது வந்து ஃபர்ஸ்ட் முதல் சாரி பிளவுஸ் சரியா. இது வந்து அதுவும் வந்து எங்களோட அக்காடி என்னோன்னு முதல் சாரி பிளவுஸ் தைக்கிறா. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கட்டிங் எல்லாம் வந்து எல்லாமே வந்து மார்க் பண்ணி கொடுத்தா நல்லா நீட்டாக வந்திருக்குது. இது தைக்கிறதுக்கு ஆள் பயந்து கொண்டு இருந்தவா சரியா. இப்போ வந்து எல்லாம் பட்டி கொடுத்துருக்கு. இந்த சாரி பிளவுஸ் வந்து முடிய விட்டு பாருங்க எப்படி வருமெண்டு. அந்த ஏழாது மற்ற வந்து என்ன செய்ய இயலாதுன்னு நினைச்சா செய்ய இயலாதான், இல்லை நான் தைப்பேன்னு நினைச்சி தச்சா தைக்கலாம். இப்போ ஆள் தைப்பேன்னு நினைச்சு தைக்கிறா பாருங்க கடைசி ஃபினிஷிங் வந்து எப்படி வருமெண்டு. ஓகே, என்ன சிரிப்பு?
ஓகே, இது எல்லாமே வந்து நாங்கள் தச்சு முடிய காட்டுறேன். இப்போ வந்து சொன்னால் இப்போ எவ்வளவோ இது என்னன்னா துணி கொஞ்சம் காணாது. அப்போ எவ்வளவோ ட்ரை பண்ணி ஜாயிண்ட் போட்டு தான் தச்சு தச்சு கொடுக்குறோம். வெளியில் வந்து ஜாயிண்ட் தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழைக்கு அஸ்மிக்கு ஏதாவது ஒன்று சாப்பிட்டு கொண்டு இருக்கணுமா? என்ன அஸ்மி வேணும்?
Chocolate cake.
ஆனால் இது ஒன்று பிள்ளைகளே சின்ன பிள்ளைகள் பார்க்குற பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணணும். பிள்ளைகளே அம்மாட தையல் சாமான நீங்கள் வந்து எடுக்கக்கூடாது சொல்லுங்க.
ஓகே.
சொல்லுங்க நீங்க.
பிள்ளை நம்மளோட தையல் சாமான பிள்ளைகள எடுக்கக்கூடாது.
அம்மாடையோ அப்பாடையோ வேலை பொருட்கள் ஒரு தரம் எடுக்கக்கூடாது சொல்லுங்க.
நன்றி. சரி, எனக்கு அதை வாங்கி கொடுங்க ஃபர்ஸ்ட்.
எது வாங்கி கொடுக்குறது?
அந்த Chocolate cake.
என்ன கேக்?
Chocolate cake.
Chocolate கேக்கா? அப்பாட்ட கேளுங்க, இந்த மலைக்கு ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கு. ஆனா இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட ஆளுக்கு இங்க பா, இங்க பா கிஷோன்.
அதான்
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா கிஷோனுக்கு வந்து 2-3 நாளா சரியான காய்ச்சல், என்னன்னு சொல்றது சக்தி, அதனால வந்து சாப்பிடல. என்ன காரணமா இருக்கும்னு நான் யோசிச்சு பாக்குறேன். அவன் அண்ணா பிரிஞ்சது அவனுக்கு சார் கவலை போல நடக்கு.
பால் பாக்கெட் மட்டும் வாங்கிக்கோங்க.
ஏன்னா அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணி விட்ட நிக்கிறார். அஸ்வினும் அபியும் அண்ணி விட்ட நிக்கிறபடினால அஸ்வின் யாரு கிஷோன் வந்து தனியாண்டபடியா இங்க வந்து அஸ்மியோட விளையாடுறது அஸ்மி. ஓகே, விளையாடுங்க ரெண்டு பேரும்.
ஒளிச்சு பிடிச்சு விளையாடலாம்.
ஒளிச்சு பிடிச்சி விளையாடலாம், ஓடி பிடிச்சி விளையாடலாம், எல்லாம் விளையாடலாம். ஓகே, இப்போ அஸ்மி என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க போய் அப்பாவோட? என்னது?
மிக்சர், கேக்கு, மைலோ, பால் பாக்கெட்,
ஆ ஆ ஆ ஆ பால் பாக்கெட்.
இதுல வா, இதுல வா,
இந்தா கொடுங்க.
கிட்ட வா,
கிஷோனுக்கு பால் பாக்கெட். ஆ
கிட்ட வா, கிட்ட வா, இதுல வா.
ஐஸ்கிரீம், ice cream, ice cream.
ஆ ஆ
Ice cream இந்த ஐஸ்கிரீம்.
Ice cream. ஆ
இந்தாங்க.
இது வட்டினிங்கானே ஹை திருப்பி வேகட்டா.
ஆ சாப்பிட்டு சுருக்குங்க வாங்க.
இந்தாங்கம்மா.
மற்றது கிழங்கு பொரியல்.
இந்தாங்கம்மா. அம்மா.
வேறு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
இந்தாங்கம்மா.
கிழங்கு பகோடா.
பகோடா.
இந்தாங்க கேக்.
பாப்போம், நல்லா இருந்தால் தான் சாப்பிடும்.
நல்லா இருக்கும்ப்பா, சாப்பிடுங்க. ஆ
ம், ஓரளவு.
ஐயோ ஆமா.
ம்
ஊத்துறதான் மிரட்டுவாங்க.
ஆ
ஊத்துறதான் மேலே மடுக்க வரட்டும்.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுரேஷ் இந்த மலைக்கு சாப்பிடணும்னா மழை நின்றுட்டு ஆனாலும் சாப்பிடுவோம் நாங்கள். மரவள்ளி பொரியல்,
நாங்க போகே மழை தூடுது.
பகோடா, கச்சான் பகோடா, கச்சான் போட்ட பகோடா, நார்மல் பகோடா,
ம் ம்
நார்மல் பகோடா, ஐஸ்கிரீம், எனக்கு மைலோ, ஆ
எனக்கு எனக்கு
ஐஸ்கிரீம் போலாம்.
ஐஸ் பழம், ஐஸ் பழம். அவ சொல்லி காட்டுற ஐஸ் பழம், ஐஸ்கிரீம் வாங்கி தரையில வேலையில ஐஸ் பழத்தை வாங்கி தந்த மாத்திரம் எனக்கு சரியா?
மெட்ரோ.
எஸ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரேஷன் அம்மாட்ட நாங்கள் வந்து தேத்தனி சொல்லியிருக்கிறோம். வரட்டாமா ரெண்டாம் முறை எடுக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அக்கா நல்லா இருக்கு. சோஸ் போட்டு மரவள்ளி பொரியல். ம்
எனக்கு இப்ப ஐஸ்கிரீம் சாப்பிட பிடிக்கல.
வாங்க சியானா, அவங்க வேலைன்னு வந்துட்டா நான் வேலை செஞ்சு தான் வருவேன்.
இல்ல இல்ல, இந்த இதை மட்டும் தச்சு. அப்படி இல்லை, இதை மட்டும் தச்சு பார்த்துட்டு வா.
பாருங்க.
இல்லையே நீ தச்சு பார்த்துட்டு வா.
ஆ ஓகே,
ஆமா, சிப்ஸ் ஐஸ்கிரீம் அடிச்சு தாங்க.
ம் சாப்பிடுங்க.
எனக்கு கொஞ்சம் நக்கத்தாங்க.
ம் ம் இந்தாங்க அக்கா, வாங்க இப்படி வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இருந்து சாப்பிடுவோம் எல்லாரும். பவுடர் எல்லாமே சாப்பிடுவோம். என்ன
எது டேஸ்ட்?
நல்லா இப்போ நல்லா இருக்கு. பகோடா பார்க்கணும்.
எனக்கு சிப்ஸ் நல்லா இருக்கு.
ஆ எனக்கு வேணாம் சிப்ஸ், நீங்கள் சாப்பிடுங்க.
எனக்கு மயிலும் நல்லா இருக்கும்.
நாங்க சாப்பிடுங்க.
ஆ அட கச்சான் பகோடா சாப்பிடுவோம். கச்சான் பகோடா நல்லா இருக்கும். ம் எல்லாம் நல்லா இருக்கும். ஆமாம் பகோடா.
நல்லா இல்லாட்டியும் சாப்பிட தான் இருக்கு.
ஏன் பசிக்குதா?
ஆ
நல்லா இல்லாட்டியும் சாப்பிடுவோம், மணியாம கூட.
ம் நல்லா இருக்கும்.
நீங்க சாப்பிட மாட்டீங்களா?
வாங்க ஒரு விளையாட்டு விளையாடும். மூணு பேரும் விளையாடுவோம். மூணு பேரும் நீங்க இருங்க. நீங்க வந்து அடி வாங்கணும். மூணு பேரும் ஒரு விளையாட்டு நான் சொல்றேன்.
இந்த போத்தலால மண்டையில் அடிக்கிறது.
ஆ நான் போத்துல எப்படி மண்டை அடிக்கிறது. சரியா? சரியா? ஓகே. எப்படி விளையாட்டு என்றால் இதுல வைப்போம். என்ன தள்ளுங்க.
அதான்
இப்படி
இந்த தேர்ட் எடுக்கிறதா?
ஒரு ஆள் அந்த செலக்ட் பண்ணிட்டு வைக்கும். சரியா?
அது ரெண்டு பேர்ல விளையாடுறது.
ஆ கணக்கை வைக்கணும் அப்படின்னா.
ரெண்டு பேரும்.
அதான் நேற்று தாங்க விளையாடணும்.
ஆ சரி.
நான் மாமா நானும் விளையாட்டேன் இந்த விளையாட்டுக்கு.
இப்ப நானும் சியானா விளையாடுறோம். சரியா?
நானும்
ஆ ரெண்டு ரெண்டு பேர் தான் விளையாடலாம்.
ஓ அஸ்மி கொஞ்சம் கொஞ்சம் வரவா வர.
நான் விளையாடுறேன்.
சரியா? இப்ப வந்து நாங்க அக்கா நீங்க பாத்து கொண்டுருங்க. அடுத்த நீங்க அடிக்கலாம்.
எனக்கு தெரியும் இந்த விளையாட்டு.
இவ்வளவு மாம்போத்துல அடிக்கலாம். சரியா?
வேகமா இல்லால
நோ நோ, அது இல்ல, டும்
இல்ல
அப்படியே மெதுவா.
அப்படின்னு சொல்லலாம். தென் யாரெல்லாம் இந்த பாம்பு வச்சு சாப்பிடுறாங்களோ டும்
இது ஏதோ பாமா அஸ்மிதா எனக்கு சொல்லு பாமாம்.
பாமண்டா வடிக்கும் தானே, அப்போ அடிக்கலாம் தானே.
சரியா?
அடிக்கிறது இல்ல, அந்த சுடுறது டும் அப்படின்னு.
நானும் பார்த்துருக்கேன்.
இப்ப நீங்க பாத்துருக்கீங்களா? அப்ப இத அவைகளுக்கு சொல்லுவோம்.
சரி, ஆறு முதல் தொடப்பு.
என்னன்னு சொன்னா
பச்சை மிளகா அந்த அது வச்சிங்கன்னா இல்லை.
அது இல்லை, வேற
பச்சை கதையை பயிரிய பச்சை மிளகா வைக்கட்டாமா? அப்படின்னா தோத்தாவல் பச்சை மிளகா சாப்பிடலாம்.
அந்த ஒவ்வொரு இதுல என்ன அடிச்சிருக்கா இதுல
அப்ப சேசன் நாளைக்கு பச்சை மிளகா கொச்சி மிளகா எல்லாம் வச்சு செல்லாக்கா விளையாட்டு கூப்பிடுறேன் நான்.
இல்லை ஒவ்வொரு இது வச்சுட்டு
இப்ப இது என்ன தெரியுமா? இப்ப சுயானா ஒன்று காட்டும், நான் ஒன்று காட்டுவேன். சுயானா ஆறு முதல்ல சுயானா காட்டுற நான் சாப்பிட்டேன்னா நான் அவுட். நான் காட்டுற சுயானா முதல் சாப்பிட்டேன்னா சுயானா அவுட். போத்தலால அடி விழும்.
சரி, ரெண்டு.
சரியா? நான் திரும்புறேன்.
சரி, சியானா மார்க் பண்ணு.
சரியா?
ம் ஓகே.
ரெண்டு ரெண்டு மூணு மார்க் பண்ணணும்.
இல்ல இல்ல
இல்ல, ஒன்றுதான்.
ஒன்று இல்லை, ரெண்டு மூணு.
இதுல எங்க ரெண்டு மூணு? நானே மறந்துடுவேன்.
ஒன்று.
இல்லை, வீடியோவில் இருக்குன்னு தானே.
இல்ல இல்ல ஒன்று ஒன்று ஒன்று
ஒண்டா ரெண்டு மூண்டா?
ரெண்டு ரெண்டு மார்க் பண்ணணும். ம் சரி.
ஒன்று ஒன்று ஒன்றுன்னா தான்
இல்லை இல்லை, நிறைய வச்சா ரெண்டு தான் மார்க் பண்ணணும்.
இல்ல ரெண்டு ஒன்று காணும்.
ம்
ஒரு ஆள்
சரியா?
ரெண்டு மார்க் பண்ணியாச்சு. நீங்கள் இங்கே வாங்க.
ரெண்டா?
ஓ சரி,
ரெண்டு பேரும் மூன்று மூன்று செய்வோம்.
ரெண்டா?
நீங்கள் மார்க் பண்ணுங்கள். கண்ணை மூடு சியானா.
இது
நீங்க அங்கால திரும்புங்க.
மாதிரி. சரியா?
சரி.
ஓகே.
சரி, ஸ்டார்ட். சொல்லக்கூடாது.
ஆ ஸ்டார்ட்.
ஆ ஸ்டார்ட். அப்போ ஆ சரிதான் ஸ்டார்ட்.
நான்.
அடி கன்போ.
சியானா என்ன?
இல்ல.
எஸ்.
அதுக்கு என்னன்னு சொல்ற?
இல்ல இல்ல.
இல்லை.
இல்லைன்னு சொல்லக்கூடாது நீங்க. இல்ல இல்லைன்னு சொன்னா நீங்கள் சாப்பிடலாம்.
ஆ
சரி
அடுத்தது.
சரி, அதை நான் இல்லைன்னு சொல், இல்லைன்னு சொன்னேன்.
அடுத்த எது சாப்பிடு. வேற நீ எடுத்து சாப்பிடு.
எஸ் மா, எஸ்.
சரி
ம் சரி.
Yes yes.
சரி சரி.
ஆ சேவா.
ம் சேவ்.
ஐயோ save
Same same.
ம்
Save save.
ம்
Yes yes yes.
ஆ
ம்
சரி சியானாடு.
பாவம் போலங்க சேவ் பண்ண.
ஒழுங்கா பயமா இருக்கு.
நானும் அம்மா கிட்ட இருக்கா நிக்கிறேன்.
இப்படியா மலை?
ஆ ரைட்.
சரியா?
ம்
இல்லை, நான் அவருக்கு அம்மா அதை காடுக்குள்ள வந்து சொல்ல போறேன்.
ஆ
சொல்லுங்க சொல்லுங்க, பேசாம. ஆ ம் இப்ப நீங்க
நீங்க சொல்லி கொடுத்த நீ?
இல்ல, சத்தியமா சொல்லி ஒரு மாதிரி சொல்லி தரேன்னா உங்களுக்கு தான் சொல்றேன்.
இல்ல இல்ல, சும்மா தான் சொன்னேன்.
சரி
சரி, என்ன இருக்கா விளையாடுறோம்?
ரைட். இனி நீங்களும் செல்லாகாவும்.
அம்மா நான் வரட்டா?
சொல்லாம
இனி நீங்களும் செல்லாகாவும்.
அம்மா நானும் வரட்டாம்மா? நானும் செல்வா தம்பி.
சரி, செல்வா தெரியுமா அஸ்மிமா?
சரி அப்போ அடுக்குங்க அடுக்குங்க.
இப்ப யாரு அஸ்மி நீங்களுமா?
ஓ
சரி, இப்ப யாரு அஸ்மி? கண்ணை மூடுங்க. அங்க திரும்புங்க,
அஸ்மி பாக்கும்,
அஸ்மி திரும்புங்க.
அங்கால திரும்புங்க,
அஸ்மி பாக்கும்.
இது ஆ திரும்புங்க.
அங்கால திரும்புங்க, அங்கால அங்கால திரும்புங்க. ஆ
சரியா?
ஓகே. ஆ
நான் திரும்பிட்டேன்.
ஆ
அஸ்மி தாங்க.
சரியா?
உண்டு என்ன உண்டு சியானா ஞாபகம் வச்சுருங்க.
ரெண்டு என்ன உண்டு?
ஓகே ஓகே.
சரியா? சரி நான் தான் சாப்பிடுவேன்.
ஆ
ம்
சரி
ம் ம் சரி.
எஸ்.
ஆ
சரி
ம் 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 ம்
சரி.
ஆ
ம்
ம் ம். ஆ. இப்ப அப்பா, இப்ப அப்பா.
நான் தான் எடுக்கணும்.
அப்பா வைங்க.
ஆ ம் சரி எடுங்க நீங்கள்.
ஆ
டேய் டேய், நல்ல
ஆ எடுங்க எடுங்க எடுங்க.
சொல்லி கொடுக்குறீங்க.
ஒரு தரம் சொல்லி தர மாட்டேன், எடுங்க. நீங்க இங்க பார்க்க வேணாம், எடுங்க.
எதுல வாங்குச்சிங்க?
அது பார்க்க சொல்ல வேணாம், நீங்க எடுங்க.
என்ன நீங்க வச்சதை எடுக்கிறீங்க?
எடுங்க அஸ்மி. ம்
அது மட்டும் தான் வச்சு வச்சது.
இல்ல
அடி அடி கண்பம், அடி கண்பம் தான்.
ம்
அந்த அடி கண்பம், அடி அடி அடி.
ஏன் அது வச்ச அஸ்மி?
அது
சரியா, நான் அவுட்டா?
நானே மறந்து.
சரி.
சரி
தும் அந்த சிப்ஸ் தாங்க லாபம்.
ஓகே. சுயசன் அவுட். அண்ணன் தங்கச்சி அவுட். கடவுள் காக்க.
பரவாயில்ல.
ஓகே.
சரி, நான் கேளுங்க, பிளைன் ஏற்றிட்டாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா
இஞ்சி இஞ்சி சட்டைங்க.
ஓகே சாப்பிடுங்க மேம்.
ஆ
மற்றபடி ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும் சாப்பிடுவேன். இப்போ வாங்கி கொண்டு வந்தால் சாப்பிடல.
அப்ப என்ன செய்யறோம்?
சாப்பிட்ற மாதிரி தெரியல பெருசா.
ஏய், இந்த இதை தாங்க பவரா, இது பவரா எடுத்தாங்க.
என்ன வேணும் உங்களுக்கு? கச்சான் பகோடா கொடுங்க.
இதா.
ம் மரளி பெரியா அந்த அவன். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் பார்சல் கொண்டு போய் போட போகிறோம். அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாமே எழுதி வச்சுட்டு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்சல் வந்து நாங்கள் இங்கே வந்து பேக் பண்ணி எல்லாம் மூடி எல்லாம் இப்படி சீல் பண்ணி கொண்டு போகிறோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் அப்படி அனுப்பல. அவையிலே வந்து எல்லாம் செக் பண்ணி உள்ளுக்க என்ன இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிட்டு அனுப்ப முடியாத பொருட்களை வந்து அனுப்பிடாது. அதனால அவங்களே எல்லாம் வந்து சீல் பண்ணி தருவாங்க. இப்போ நானும் செல்லாக்காம போய் இந்த பார்சலை வந்து போட்டுட்டு வருவோம். ஓகே வாங்க வாங்க போய் பார்சலை போட்டுட்டு வருவோம். போஸ்ட் ஆஃபீஸில் நம்மளோட போஸ்ட் ஆஃபீஸை காட்டுங்க. பக்கத்துலாம் போஸ்ட் ஆஃபீஸ். என்ன காட்டுறீங்களா? பக்கத்துல போஸ்ட் ஆஃபீஸ். நான் பக்கத்துல என்ன காட்டணும்னு நானே பயந்து அப்படித்தான். நான் தபால் பங்கு வந்துட்டம் வந்துட்டம் வந்துட்டம். போஸ்ட் ஆஃபீஸ் 5:30 மட்டும் 5:30 மட்டும் திறந்துருக்கோம். பார்சலை போட்டு இங்க அக்கா இந்த கடை திறந்துருக்கேன். இதுலேயே தான் வாங்கிருக்கேன்.
ம்.
ஓகே இப்போ வந்து பார்சல் போட்டுட்டு வந்துட்டேன். வாங்க இப்போ போவோம் கடைக்கு. என்னக்கா
ம்.
மழை குணம் இங்கே வெள்ளாய் டவுன் ஒரு கடை,
நீங்கள் நல்லா டவுனாக கொண்டு வந்து காட்ட சொல்லிட்டு
வெள்ளாய் டவுன்ல ஒரு கடை, என்ன வேன்ல ஒரு கடை வந்து வச்சுருக்காங்க பாருங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு வச்சுக்கொண்டு.
ஓ பர்கர் பீட்சா. உங்களுக்கு என்ன வேணும்? பீட்சா பர்கரா?
என்ன வேணும்? ஒண்ணு வேணாமா?
சரி வேண்டாம்.
ஒண்ணும் வேணாம். என்ன சொல்ல வேண்டி தாரண்டைக்கு மழை வேண்டாம் என்னன்னு கேட்கணும். அப்பா வாக்கு வேணாம், அப்ப எனக்கு வேணாம், வாங்க போ.
அதான் வேணான்னு சொன்னேன்.
ஓகே வாங்க போ. எனக்கு ஒரு நல்ல கேமராமேன், நான் எடுக்க மறந்தாலும் அவ எடுத்து நிற்கிறேன். வாங்க, நாங்கள் இப்போ பார்சல் போட்டு வந்துருக்கோம். உங்களோட சாரி பிளவுஸ் எந்த நிலைமையா இருக்கும் அப்படி பார்ப்போம்.
விக்கியண்டிய வடிவா எடுத்துருக்கு, விக்கியண்டிய வடிவா எடுத்துருக்கு.
சாரி பிளவுஸ் அதுதான் தைக்கிறேன்.
உங்களை சாரி ப்ளவுஸ் தைக்க சொன்னா என்ன பார்த்து கொண்டு நிற்கிறீங்க?
அது மிச்சம் பண்ணி தானே வந்து தைக்கணும், அதான் இருக்கு.
அதே கேட்டீங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து நாங்கள் சாரி பிளவுஸ் தைச்சு முடிஞ்சு பாருங்கள். முன்னுக்கு இது பின்னுக்கு. இதை வந்து இப்போ மேலால உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். சரியா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கிட்டத்தட்ட எனக்கும் ஒரே அளவு தான். கொஞ்சம் ஷோல்டர் வந்து அகலம், கையும் வந்து மொத்தம், மற்றபடி ஒரே அளவு தான். சும்மா மேலால போட்டு காட்டுறேன். அந்த தைச்ச சாரி பிளவுஸை நான் இல்லை, மச்சால் தைச்ச சாரி பிளவுஸ். ஓகே, இதுதான் வந்து பிளவுஸ். பார்த்தீங்களா? இந்த கழுத்து அப்படியே இந்த இவ்வளவு நம்ம நீட்டாக தைச்சிருக்கிறா. கை பாக்ஸ். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் பின் கழுத்து. நயன்தாராட பிளவுஸ் பார்த்தீங்களா? யூனிக் நயன்தாரா பிளவுஸ். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இன்றைக்கு பெருசாக வேலை ஒன்றுமே இல்லை. கடையில் சும்மா லீவ் எடுப்போம் கொண்டு வந்துருந்தது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் இங்கே தைப்பம் வேலையெல்லாம் செய்ய முடிந்தாங்க. ஆனால் வந்து இன்றைக்கு தைக்கல, ஃபுல்லாக வந்து கொஞ்சம் லீவ் எடுப்போம். இன்றைக்கும் லீவு, நாளைக்கும் வந்து எங்களுக்கு ஃபுல் டே லீவு. நாலு தான் தையல் மிச்சம் எல்லாம் தொடங்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஃபுல்லாக வந்து மச்சாளுக்கு ப்ளவுஸ் வெட்டி கொடுத்தது, அக்காட ப்ளவுஸ் வந்து நாங்கள் தைச்சி முடிச்சிட்டோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்து இன்றைக்கு மழைக்கு இருந்து வடிவாக கொஞ்சம் சாப்பாடு சாமான்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு பார்சல் கொண்டே போட்டுட்டு இப்படியே எங்களோட வேலை வந்து தொடர்ந்து இப்போ வந்து முடிஞ்சிட்டுது. இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.